திரு சுவாமிநாதன், எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரங்களை? இதில் பொலிட்டிக்கலாக what it means? Thiru Edappadi Palaniswami ஒரு சீசன்டு பாலிட்டி, கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக அரசியல் இருக்கிறாரு, அமை முதலமைச்சராக நான்கு ஆண்டுகள் இருந்திருக்காரு, கட்சியை நடத்திட்டு இருக்கார். அப்போ பேசக்கூடிய வார்த்தைகளும் பேசக்கூடிய விஷயங்களையும் புரியாமல் பேசியிருக்க மாட்டார். அதுவும் இதெல்லாம் வந்து பரப்புரையில் போகும்போது அப்போ என்ன அடிப்படையில் இந்த பரப்புரை மேற்கொள்கிறார்னு பார்க்குறீங்க?
நிச்சயமா Edappadi Palaniswami அவர்கள் அரசியல் மயமா தான் இதை பேசியிருக்காரு. இதுல கடுகளவுல கூட ஆன்மீகம் கிடையாது. நான் ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு இதுக்குள்ள போயிடுறேன் சார். அதாவது நீங்க சார் குறிப்பிட்டதை போல ரெண்டாயிரத்தி பதினேழுல இதே நிர்வாக கட்டிடத்தை தொழில்நுட்ப கல்லூரியில Edappadi Palaniswami அவர்களே திறந்து வைத்தார். இங்க எல்லாருமே நம்ம கல்லூரிகள் திறந்தது கல்லூரிகள் திறந்ததை பேசுறாங்க பலரும். எங்க ஊர்ல கல்யாண மண்டபமே திறந்திருக்காங்க அறநிலையத்துறையில இருந்து. கன்னியாகுமரி மாவட்டத்துல தோவாளைங்கிற ஊர்ல கிருஷ்ணசாமி கல்யாண மண்டபம்ங்கிற கல்யாண மண்டபத்தை இதே பழனி ஆண்டவர் கோயில் நிதியிலிருந்து தான் கட்டியிருக்காங்க.
ம் ம்
அந்த கல்யாண மண்டபம் அந்த பகுதியில எல்லாம் நாற்பத்தாயிரம் ரூபாய் வாடகை இருக்கிறப்ப அந்த அறநிலையத்துறை கல்யாண மண்டபத்துல பதினைந்தாயிரம் ரூபாய் தான் வாடகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசம். அப்ப ஒரு திட்டம் வருகிற பொழுது, ஒரு ஸ்கீம் செய்யப்படுகிற பொழுது அறநிலையத்துறை அது நல்ல விஷயமா செய்கிற பொழுது அதை வரவேற்க தான் வேணும். இதுல Edappadi Palaniswami அவர்களுக்கு இதுல என்ன லாபம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர் ஒரு கூர்மையான ஆயுதத்தை கையில எடுத்திருக்காரு. அந்த ஆயுதம் ரெண்டு பக்கமும் கூர்மையானது. ஒன்றுல அது அவரையே குத்தி கிழிக்கலாம் அல்லது எதிர்தரப்பை குத்தி கிழிக்கலாம். அதுக்கு என்ன உதாரணம் சொல்றேன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவங்க பாஜகவுக்கு அனுசரணையா இருக்காங்க, பாஜகவோட பி டீம் ஆயிட்டாங்க, ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா மாறிடுச்சுன்னு தொடர்ச்சியான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே வராங்க. அப்ப ஆட்டத்திலேயே அதிமுகவை சேர்த்துக்க மாட்டாங்க. ஒரு லாண்ட் ஆர்டர் இஷ்யூ அவர் பேசுகிற பொழுது கவனிக்க கவனிப்புக்குள்ளாக மாட்டுது. அவர் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை, பாலியல் ரீதியான விவகாரங்களை பேசுகிற பொழுது இது எதுவுமே அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் மாணவி பிரச்சனை ஏற்பட்டதுல இருந்து தொடங்கி லாண்ட் ஆர்டர்ல நிறைய இஷ்யூஸ் இருக்கு. அதெல்லாம் தொடர்ச்சியா Edappadi Palaniswami அறிக்கையா வெளியிட்டாலும் பேசினாலும் அது எதுவுமே கவனத்துக்குள்ளாக மாட்டுது. அப்ப இந்த இடத்துல இன்னைக்கு Edappadi Palaniswami வந்து நிக்கிறாருன்னா அதுக்கு திமுகவோட பாஜக எதிர்ப்பு தான் மிக முக்கியமான காரணம். நம்மளே பார்த்தோம், அண்மையில நடந்த அந்த ஓரணியில் தமிழ்நாடுல ஆறு பாயிண்ட் வச்சிருந்ததுல நாலு பாயிண்ட் பாஜகவுக்கு எதிராக தான் வச்சிருக்காங்க. அப்ப இங்க அரசியல் களத்தை திமுக அதிமுகன்னு இருந்ததை திமுக ஒரு பக்கம் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியை நோக்கி நகர்றதுனால Edappadi Palaniswami அவர்கள் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக இந்த நிலைப்பாட்டுக்குள் எடுக்கிறார்.
சரி. ம்
ஏன்னா அவருக்கு தெரியும், அவரும் நீங்க குறிப்பிட்டதை போல
பாஜக ஆதரவுங்கிறத அழுத்தமாக சொல்ல வேண்டி இருக்குங்கிறீங்களா?
ஆமா, அவர் வந்து இப்ப இந்துத்துவ பாலிடிக்ஸை கையில் எடுக்கிறார். அதுதான் இதுல மிக மிக ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான ஆயுதம் சொல்றது. ஒரு பக்கம் இப்ப நமக்கு தேர்தல் நெருக்கத்துல அவர் அவர் இப்ப ஒரு கட்டத்துல இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நேரத்துல அவர் கல்லூரி மாணவர்களை பத்தி, கல்லூரி தொடங்குறதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவர் தேர்தல் நெருக்கத்துல அறநிலையத்துறையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கோயில்களை எல்லாம் அறநிலையத்துறையிலிருந்து விடுவிப்போம்னு பேசுற சூழலுக்குள்ள அவர் தள்ளப்படுவார்.
இல்லை சாமிநாதன், இதில் ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அவங்க வந்து ஆன்மீகவாதிகளாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள்.
ஏன்னா அவருடைய வியூகம் தேர்தல்.
திராவிட கட்சி ஆனால் ஆன்மீகம் அப்படின்னு. நீங்கள் ஆன்மீகவாதியாக அவர் பேசுறதுலேருந்து இப்போ இந்துத்துவவாதி அப்படின்னு ஒரு இடத்துக்கு போறீங்க. என்ன அடிப்படையில் அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க?
நிச்சயம்
இந்துத்துவ இந்துத்துவங்கிறது இன்னும் ரொம்ப ஆழ, அதை வந்து இப்போ நவநீத் ஒத்துப்பாரான்னு கூட தெரியல, அல்லது வலதுசாரிகள் அப்படி அவங்களுடைய தீவிரமான இந்துத்துவம்னு ஒன்று இருக்கும். இது இந்துத்துவத்தை நோக்கி நகர்ந்திருக்காருன்னு என்ன அடிப்படையில் இந்த விமர்சனத்தை வைக்கிறீங்க?
நிச்சயமா நம்ம வந்து அந்த இந்து முன்னணி மாநாட்டுல அவருக்கு அவருடைய முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டதிலிருந்து தொடங்குது அந்த பந்தம். அது அப்படியே வருகிற பொழுது இப்ப வந்து ஒரு கல்லூரியை கல்லூரியை வந்து அறநிலையத்துறை நடத்துறாங்கிறது நம்முடைய முண்டாசு கவிஞர் பாரதியே குறிப்பிட்டிருக்காரு. ஆயிரம் ஆலயங்கள் எழுப்புதலை விட அன்னச்சத்திரம் கட்டுறதை விட ஏழைக்கு எழுத்தறிவித்தல் உயர்ந்ததுங்கிற. அப்போ ஒரு சாதாரண கல்லூரி தானே கட்டுறாங்க. இப்ப அறநிலையத்துறை நிதியை எடுத்து வேற ஏதோ ஒரு திட்டத்துக்கு பயன்படுத்துறாங்க.
சரி. ம்
இப்ப ஒண்ணுமே இல்லை, ஆதி திராவிடர் துறை நிதி எடுத்து ஆதி திராவிடர் பள்ளிகளுக்கு எப்படி செலவு பண்ணலாம்னு கேட்கறதும், ஒரு பழங்குடியினர் நலத்துறை நிதி எடுத்து பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிக்கு எப்படி நீங்க செலவு பண்ணலாம்னு கேட்கறதும், அறநிலையத்துறையிலிருந்து நிதி எடுத்து ஒரு கல்லூரிக்கு செலவு பண்ணலாம்னு கேட்கறது எந்த குரல் அப்படிங்கிற இடம் இந்த இடத்துல முக்கியத்துவம் வருது.
ம் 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 ம்
இப்ப இந்த தேர்தல் களத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கூர்மையான ஆயுதம் நான் குறிப்பிட விரும்புறேன் என்னன்னா, ஒரு வலதுசாரி பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய இடம் நோக்கி அவர் நகர்றார். இவ்வளவு நாள் மக்கள் பிரச்சனையை நோக்கி களம் கண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப நம்ம பார்த்தோம், அவர் கோயம்புத்தூர்ல பிரச்சாரத்துக்கு போயிருக்கிற பொழுது கூட இந்த விஷயத்தை அவர் குறிப்பிடுகிற பொழுது அது பேசு பொருளாகுது.
ஓகே ஓகே ம்
அப்ப அவங்க என்ன முழுக்க முழுக்க என்னன்னா, இனிமேல் திமுகவுக்கு எதிராக, ஏற்கனவே திமுக மேல பாஜக ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு அப்படிங்கக்கூடிய புள்ளிலேயே தொடர்ந்து களமாடுறாங்க.
ஓகே
ஆனா திமுக நிறைய கோயில்களுக்கு செஞ்சிருக்காங்க.
ம்
அறநிலையத்துறையில எங்க மாவட்டத்திலே கூட அந்த திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோயில நானூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு.
ம் சரி.
அதெல்லாம் பேசவே மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக காலத்துல அறநிலையத்துறையில ஏராளமான பணிகள் நடந்திருக்கு. நம்ம அன்னதான திட்டம் தொடங்கி காலனிகள் பாதுகாக்கக்கூடிய திட்டமா இருக்கலாம், நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க.
சரி.
ஆனா இப்ப அவர் எந்த புள்ளிக்குள்ள வந்து நிக்கிறாருன்னா, ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்ல விரும்புறேன் சார்.
ம்
கேரளால காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ரெண்டு பேருமே வலதுசாரிக்கு எதிரான ஒரு மனநிலை கொண்டவங்க. அந்த ரெண்டு பேரும் தேர்தலை சந்திக்கிறப்ப படிப்படியா முன்னேறி பாஜக இன்னைக்கு பதினாறு சதவீத ஓட்ட கடந்த பாராளுமன்ற தேர்தலை காட்டியிருக்காங்க.
சரி. ஓகே.
அப்ப பொதுவாவே ரெண்டு இடத்துல ரெண்டு பேர் வலதுசாரிகளை எதிர்க்கிற பொழுது அது வலதுசாரிகளுக்கு கொஞ்சம் ஓட் பெர்சன்டேஜ கூட்ட உதவுது.
ஓகே.
இப்ப இப்ப பாஜகவோட காய் நகர்த்தல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மையப்படுத்தி என்னவா இருக்குன்னா, விஜயும் பாஜகவை எதிர்த்து களத்துல நிற்பாரு, அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவை எதிர்த்து களத்துல நிற்கும்.
ம்
தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு வலதுசாரி அரசியலை தீவிரப்படுத்தி கடைசி வாய்ப்பாக இந்துத்துவ வாக்குகளை ஒன்று திரட்டுறதுக்கான முகமா இதை பயன்படுத்தலான்னு ஒரு
ஓகே. அதுல பலன் ஒருவேளை அதுதான் வியூகமா இருக்கு அப்படின்னு உங்க பார்வையில் எடுத்துக்கிட்டா அதனால பலன் வந்து பாஜகவுக்கு தானே கிடைக்கும். இங்கே இதுவரைக்குமான ட்ராக் ரெக்கார்டில் நமக்கு வந்து அடுத்த ஒவ்வொரு தேர்தலும் புதிய தேர்தல் தான். இங்கே வாக்குகள் திராவிட கட்சிகளுக்கான வாக்குகளாக தான் வந்திருக்கு சோஃபார். இப்போ வலதுசாரி வாக்குகள் எவ்வளோ இருக்கும், அந்த வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணுறதுங்கிறது தான் அடிப்படையாக இருக்குமா? அது கொஞ்சம் லாஜிக் குறைவாக இருக்குது, அதை அவர் திங்க் பண்ணாமலா இருப்பாங்க அதிமுக.
நிச்சயமா நிச்சயமா சார். இப்ப வலதுசாரி ஓட்டுங்கிறது குறைவா இருக்கு. ஆனா அதிமுக வலதுசாரி குரலாக ஒலித்த தேர்தல் இதாக தானே இருக்க போகுது இதற்கு முன்பு. ஆனா அது ஒரு அது ஒரு பரிச்சார்த்த முறையில அது ஒரு தோல்வியில் முடிந்த ஒரு ப்ராசஸ் தான். என்ன சார், விஜய் ஜெயலலிதா அவர்களே மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. ஒரு தேர்தல் முடிவுக்கு பின்பு அதை வந்து பின்வாங்குறாங்க. கோயில்கள்ல ஆடு மாடு கோழி வெட்ட தடை விதிக்கிறாங்க. ஒரு தேர்தல் முடிவுக்கு பின்புதான் அதுல இருந்து பின்வாங்குறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல அருமனைங்க கூடிய ஊர்ல கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய கிறிஸ்துமஸ் விழாவுக்கு வந்து அதை மனம் திறந்து நான் கடந்த காலங்களில் நிறைய தவறுகள் செய்துட்டேன் அப்படிங்கிற விதமாலாம் பேசியிருந்தாங்க.
ம் ம் ம்
உங்க பட்டா நிலங்கள்ல நீங்க தேவாலயம் கட்டுறதுக்கு யார் தடுத்துற முடியும்லாம் பேசுனாங்க. சோ ஜெயலலிதா அவர்களே அந்த சிந்தனையில சில காலம் ஒரு தோல்வியை சந்தித்து உணர்ந்திருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியல் களம் வேற என்ன இருக்க முடியும்?
ஓகே ஓகே
திமுக இவர்களை ஆட்டத்துல சேர்க்காம இவர்களை பத்தி குறை சொல்லவே மாட்டாங்க.
பாஜக பாஜக என்று எதிர்க்கிறாங்க, இன்னொரு பக்கம் விஜயும் வந்து திமுகவையும் திட்டுறாரு, பாஜகவையும் திட்டுறாரு.
ஓகே,
அப்ப நடுவுல ஒரு முப்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு இயக்கம், ஏராளமான மக்கள் நல திட்டங்களை தந்த இயக்கம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான்காண்டு காலத்துல குடிமராமத்து பணிகள் மூலம் கவனம் பெற்ற ஒரு இயக்கம்.
சரி,
சோ அவர்களுக்கு களமாடணும். அப்ப களமாடணும்னாலே அவர்கள் தன்னை மீறி ஒரு வலதுசாரித்துவ கருத்துக்கு அவர்கள் தள்ளிவிடப்பட்டிருக்காங்க.
ஓகே
இது வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய விருப்பத்தின் பேர்ல எடுத்ததில்ல, சுத்தி எல்லா வகையான அழுத்தங்களும் அவரை தள்ளுது வில்சன்.
ஓகே, ஒரு வியூகமா யுக்தியா அதை எடுக்கிறாருன்றீங்க. பேசலாம் சாமிநாதன், இணைப்பில் இருங்க. நான் வில்சன் கேட்குறேன். ஒரு வில்சன் ஒரு பார்வை முன்வைக்கிறாரு. அரசியல் ரீதியாகவும் இன்னைக்கு அந்த இடத்தை எடுக்க வேண்டிய இடத்துக்கு போறாரு. விஜயோ ஏற்கனவே திமுக பாஜக எதிர்ப்பை தீவிரமாக வைக்கிறாங்க, திரு விஜயும் வைக்கிறாரு. அப்போ வலதுசாரிகளை அவருடைய ஆதரவை அல்லது கன்சால்டேஷன், வலதுனா எக்ஸ்ட்ரீமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லாரையும் கன்சால்டேட் பண்ணுறதுக்கு தான் இதை அவர் பேசுகிறாரு. இந்துத்துவவாதியாக மாறுகிறார்னு ஒரு விமர்சனத்தை கூட அவர் வைக்கிறாரு.
இல்லை, எப்படின்னா எதிர நிற்கிறவங்க என்ன ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்க, அந்த ஆயுதத்தான் எதிர்கட்சியை எடுக்கத்தான் செய்யும்.
ம் ம்
எந்த ஆயுதத்தை திராவிட பாரம்பரியத்தில் வந்த திராவிட கட்சி எடுத்ததோ திமுக, கோவசாலை அமைக்கிறத ஒரு சாதனையாக காமிச்சு, அதே மாதிரி உலக கடவுள் முருகன் மாநாடை நடத்தி அது ஒரு சாதனையாக காமிச்சு, வேலை கையில் எடுத்து அது ஒரு சாதனையாக காமிச்சு, அதே மாதிரி பள்ளிகள்லாம் வந்து பாராயணம் செய்யணும் அப்படின்னு ஸ்லோகங்களை அதை ஒரு சாதனையாக காமிச்சு, இப்படி எல்லா சாதனையும் அவங்களும் காமிக்கும் பொழுது அப்போ நீங்கள் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறீங்க, அதே மாதிரி நியாயமான ஆயுதத்தை எதிர இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஐயாவும் எடுப்பார்.
ம் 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 சரி,
அதை எடுக்கிற அந்த அந்த ஆயுதம் நியாயமானதா, அதுதான் முக்கியம்.
இப்போ இப்போ இல்லை, திமுகவுக்கு நீங்கள் அது ஆயுதம்ங்கிறீங்க. திமுக அது ஒரு ஷீல்டாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க மேலே இருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கான டிஃபென்ஸ் தான் அது. நீங்கள் அவங்க இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்காங்கன்னு தொடர்ச்சியாக முன்வைக்கிறத முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் சுட்டி காட்டுறாரு, நாங்கள் அப்படி இல்லை.
இல்லை,
அதுக்கானதாக இருக்கிறத நீங்கள் வந்து அதிமுக அது வந்து ஆயுதம்னு பார்த்து அதிமுகவுக்கு அப்படி சிக்கலே இல்லையே.
கலைஞர் கலைஞர் கலைஞருக்கு இல்லை, கலைஞருக்கு அந்த கேடயம் தேவைப்படலையா?
அதிமுகவை யாராவது இப்படி இதுக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்கிறாங்களா? சரி,
கலைஞருக்கு அந்த கேடயம் தேவைப்படலையா?
ம்
இன்று என்றால் திருடன் என்று சொன்னபோது கலைஞருக்கு அந்த கேடயம் தேவைப்படும் போது கலைஞர் மகனுக்கு எப்படி தேவைப்படுது?
ம் கலைஞர் வந்து இல்லை, அவர் அவர் வந்து அப்போது ஜெயலலிதா அவர்களோடு, செல்வி ஜெயலலிதா அவர்களோடு அரசியல் செஞ்சார். இன்னைக்கு பாஜக இருக்கும்போது அதுக்கேற்ற அரசியல் ஒன்று இவங்க பண்ண வேண்டியிருக்கும்ல.
இல்லை, அவர் பேரறிஞர் அண்ணா கூட செய்தார், அடுத்த தலைமுறை எம்ஜிஆர் கூட செய்தார், அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மா கூட செய்தார், ஓபிஎஸ் கூட செய்தார். அது நம்ம கணக்கில். ஆக மொத்தத்தில் அவர் மக்களை சந்திக்கும் பொழுது அவருக்கு இல்லாத நெருக்கடி இப்போ திமுகவுக்கு வந்திருக்குதா இல்லையா?
சரி சரி, ஓகே ஓகே,
அந்த திமுக இந்த ஆயுதங்களை கையில் எடுத்து அந்த ஆன்மீக துறையில் இருக்கிற அறநிலையத்துறையை தான் போற்றி பாதுகாத்து இன்றைக்கு இருக்கிற துறைகளிலே எங்களது சிறந்த துறை அறநிலையத்துறை தான் சொல்கிறாங்களே.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அறநிலையத்துறையை அரசியல் ஆக்கிறீர்கள்.
இல்லை, அந்த துறை ஒன்று இருக்குது. அவங்க வந்து தொழில்துறை ஆகச்சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்வியில் நாங்கள் இந்த அளவுக்கு மேம்பட்டு இருக்கோன்றாங்க. பல விஷயங்களை சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, இது பேசு பொருளாக வரக்கூடியது எப்படின்னா, இது நிர்வாக ரீதியான ஒரு துறை.
அறநிலையத்துறையும் சரி, ஆ சரி, ஓகே.
எப்படி காவல்துறைக்கு ஆயுதப்படைன்னு ஒன்று இருக்குதோ, ஆ எதிராயத்தை எடுக்கும்போது நியாயமான ஆயுதத்தை எடுக்கிறார்.
இவங்க இதை ஆயுதமாக எடுக்கிறாங்கன்னா அதுக்கு எதிர் ஆயுதத்தை அவர் முன்வைக்கிறாருங்கிறீங்க. சரி.
அவர் எதுக்காக எடுக்கிறாரு அப்படின்னா, நீங்க வந்து அரசு உதவி பெறும், இப்ப நம்ம சகோதரர் சொன்னாரு, அவங்களுக்கே சம்பளம் கொடுக்க இல்ல, அரசு உதவி பெறும் பள்ளிகள் எய்டட் ஸ்கூல்ஸ், அது வந்து கடந்த காலங்களில் H R and C இருந்துக்குது.
ம் sir, will Wilson sir, நீங்கள் சொல்கிறது நான் இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை தெரியும்.
இப்போ இது வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் பள்ளிகள்
அதுதான் லக்ஷ்மி சொல்கிறாங்க, நீங்கள் ஆசிரியர்களுக்கு போதுமான ஆசிரியர்கள் இல்லை, ஆசிரியர் நியமனம் இல்லை, ஊதியங்கள் இல்லை, இந்த விமர்சனங்களை நீங்கள் பரப்புரையில் வைக்கிறதுங்கிறது வேறு. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு ஒன்று வைக்கிறதுங்கிறது வேறு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இல்ல ரெண்டு
திமுக அரசாங்கத்திற்கு எதிராக பரப்புரையில் மேற்கொள்ள உங்கள்கிட்ட அவ்வளவு விஷயங்கள் இருக்குது, ஆனால் நீங்கள் இதை எடுக்கிறீங்கிறாங்க.
இல்லை இல்லை எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாங்க. இல்லை இல்லை எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாரு.
சரி
முதல் விஷயம் என்னன்னா, நீங்க கொடுக்குற பக்தர்கள் எதற்காக கொடுக்குறாங்க அதை தெளிவாக நீங்கள் கேட்டு அந்த செக்ஷனுக்குன்னு வாங்கிக்கோங்க.
சரி, ஓகே, ரைட், சரி, ஓகே ஓகே,
அன்னதானம்னா அன்னதானத்துக்கு கொடுக்குறாங்க, அதை ஒன்று வாங்கணும் ஒன்று. ரெண்டாவது அடிப்படையிலே அப்படின்னா போதிக்கிறது வந்து இந்த விதிகள் பிரகாரம் என்னன்னா, இந்துக்கள் மட்டும்தான் போதிக்கவே செய்யணும்.
சரி, ஓகே ஓகே.
அப்போ நீங்கள் ஆன்மீக போதனை தான் இருக்கும் அங்கே, நீங்கள் அறிவியல் போதனை அங்கே இருக்காது.
ம் ஏன் அப்படி இல்லையா சார்? கல்வியாளர்களாக வரக்கூடியவங்க அங்கே போய் அவங்க வந்து ஏன் ஆன்மீகமாக வந்துட்டு இருக்க போகிறாங்க?
நீங்கள் கண்டிஷனே அதானே சார் போடுறீங்க, ஒன்லி இந்துக்கள் தான் வரணும்னு.
என்ன கண்டிஷனு? ஆமாம் சார், நீங்கள் இப்போ ஒரு இந்து வந்து அங்கே போய் ஆன்மீகம் தான் பண்ணணுமா? இந்துவாக பிறந்த ஒருத்தர் ஆ
இல்லை, இந்த இந்த விதி இதில் அடிப்படையில் இருக்கணும். என்ன இருக்கும்?
என்ன அர்த்தம்?
நீங்கள் அடிப்படை சித்தாந்த விதியில் என்ன இருக்கும்?
என்ன?
கோயிலில் நீங்கள் நிர்வாகியாக யார் இருக்கணும்?
ஆமாம் மாமா ஆ
அந்த ஆன்மீகவாதி தான். அதே மாதிரி தான் அந்த கோயில் சம்பந்தமான விஷயங்களில் ஆன்மீகம் சம் அதனால தான் பண்பாட்டு கல்லூரிகள் வேணும்.
சரி, ஆமாம் சார், சரி, ஆமாம் ஆமாம், ரைட், ஓகே, சரி
அர்ச்சகர் நியமனம், இப்போ ஆகம ப படிக்கிறதுக்கு அந்த நியமனங்கள், அந்த நாதஸ்வர கச்சேரி, அது போல் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் கல்லூரிகள் அமைக்கலாம்.
சரி.